அங்கிருந்து மகேந்திரவர்ம பல்லவ சக்கரவர்த்தி ஓடி வந்து காலில் விழுந்துட்டான். சமணத்தை விட்டு வந்துட்டான். எல்லாரும் சொல்லிட்டாங்க, இனிமே மந்திரமாவது மாயமாவது. கல்லு மிதக்குது சார் ஒரு ஆளு பாடின பாட்டுல. ஓடி வந்து காலில் விழுந்தான். சைவனாக்கினார். கொஞ்சம் கூட அவன் மேல கோபம் கிடையாது. நஞ்ச கொடுத்தான். யானையை விட்டு மிதிக்க சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு கோபம் வரும். வா உன்னை ஒருகை பார்க்கிறேன்பா. அவனை அணைத்துக் கொண்டார். அவனை சைவனாக்கினார். குணபரவீச்சரம் என்று கோயில் எடுத்தான். திருச்சிராப்பள்ளியிலே மலைக்கோட்டையிலே சிவபெருமானுக்கு கோயில் கட்டினான். திருவதிகையிலே தங்கியிருந்த அப்பர் பெருமான் பதிமூணு திருப்பதிகம் பாடினார். அப்புறம் திருவதிகைக்கு வரவே இல்லை. சம்பந்த சுவாமி சீர்காழிக்கு போயிட்டு போயிட்டு வருவார். வரலாறு வர்ற போது பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு முறை போயிட்டு வந்திருக்கார். இவரு திருவதிகை பதிமூணு திருப்பதிகம். நம்பனே எங்கள் கோவேநாதனே ஆதிமூர்த்தி பங்கனே பரமயோகி என்றென்றே பரவினாலும் செம்பொன்னே பவளக்குன்றே திகழ் மலர் பாதங்காண்பான் அன்பனே அலந்து போனேன் அதிகை வீரட்ட நீரே அருகையில் ஊசலானேன் அதிகை வீரட்ட நீரே. ஊஞ்சல் நாலு சங்கிலியை போட்டு கட்டி இருந்தானா. ஊஞ்சல்.